வணக்கம், நான் உங்கள் Shangavi. இன்றைய நாளிலே இந்த காணொளி ஒன்று இரண்டாவது தடவையாக நான் பதிவேற்றுகின்றேன். காரணம், இது அவ்வளவுத்திற்கு முக்கியமான ஒரு விடயம் என்ற ஒரு காரணத்தினால இன்றைக்கே நான் உங்களுக்கு இரண்டு தடவைகள் காணொளிகள் வந்து பதிவேற்றுகின்றேன். குறிப்பிட்ட இந்த ஒரு விடயம் தொடர்பாக காலையிலேயும் நான் வந்து சொல்லியிருந்தேன், என்னுடைய காணொலியிலே வந்து பதிவிட்டிருந்தேன். அதிலே வந்து யாழ்ப்பாணத்திலே மர்மமான ஒரு காய்ச்சல் ஒன்று பரவி வருவதாகவும் அது தொடர்பாக தொடர்ச்சியாகவும் ஏழு பேர் மூன்று பேராக இருந்த மரணங்களினுடைய எண்ணிக்கை அதன் பின்னராக ஐந்தாக அதிகரித்து தற்பொழுது ஏழாகவும் அதிகரித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது அது எலிக்காய்ச்சல் தானா என்பது வந்து இன்னமுமே உறுதிப்படுத்தப்படவில்லை அப்படி என்று சொல்லியும் காலையிலே வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஆனால் தற்பொழுது வந்து இது உண்மையிலேயே என்ன காய்ச்சல், எதனால் இது பரவுகின்றது, இதனுடைய அறிகுறிகள் என்ன என்ன, இதற்கு நீங்கள் இதனை தடுக்க வேண்டும் அல்லது இதிலிருந்து நீங்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னால் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற தகவல்கள் எல்லாமே கிடைக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைய தினம், நேற்றைய தினம், நேற்றைக்கு முந்தைய தினம் என்று சொல்லி நான் தொடர்ச்சியாகவுமே இந்த குறிப்பிட்ட விடயம் பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கின்றேன். ஆனால் இதை எத்தனை பேர் வந்து முக்கியமான ஒரு விடயமாக எடுத்துக்கொள்கின்றீர்கள் என்பது தெரியவில்லை. ஆனால் இதனுடைய ஒரு தீவிர தன்மையை அனைவருமே புரிந்து கொண்டு தயவு செய்து இறுதி வரை காணொலியை பார்ப்பது மட்டுமல்லாமல் அதன் பின்னராக இதனை ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நோயினுடைய தீவிரத்தன்மை வந்து அனைவருக்குமே தெரிய வேண்டும். அந்த அடிப்படையில குறிப்பிட்ட இந்த நோய், அதாவது ஒரு காய்ச்சல் ஒன்று வருகின்றது, அந்த காய்ச்சல் காரணமாக வைத்தியசாலைகளில் அனுமதிக்கின்ற பொழுது அதன் பின்னராக அவர்களுக்கு சிகிச்சை பலனளிக்காமல் உயிரிழக்கின்றார்கள். உயிரிழக்கின்ற சமயத்தில் அவர்களினுடைய சுவாச தொகுதி வந்து சுவாச பாதைகள் அனைத்துமே இனி இல்லை என்று சொல்லி அதிகம் பாதிப்படைந்து அவர்கள் உயிரிழக்க நேரிடுகின்றது. இவ்வாறு இவர்களினுடைய அனைத்து உடல் மாதிரிகளும் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது ஆய்வுகளுக்காக. அது மட்டுமல்லாமல் குறிப்பிட்ட இந்த காய்ச்சல் காரணமாகவும் கூட நிறைய பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் தற்பொழுதும் கூட. ஆகவே அவர்களினுடைய உடற்கூற்று மாதிரிகளும் வந்து அனுப்பி வைக்கப்பட்டிருந்தன. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த பிசிஆர் பரிசோதனையினுடைய முடிவுகள் வந்து தற்பொழுது வெளிவந்திருக்கின்றன. இந்த முடிவில இது எலிக்காய்ச்சலாக இருக்கக்கூடும் என்கின்ற அந்த சந்தேகம் வந்து தற்பொழுது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது, எலிக்காய்ச்சல் தான் அப்படி என்று சொல்லி. ஆகவே இந்த எலிக்காய்ச்சல் வந்து தற்பொழுது வடமாகாணத்திலே குறிப்பாக யாழ்ப்பாண மக்களிடையே வந்து அதிகமாக பரவி கொண்டு வருகின்றது. நாளுக்கு நாள் அந்த நோயாளர்களினுடைய எண்ணிக்கையும் அதிகரிக்கின்றது. அதே சமயம் மரணங்களும் நிகழ்ந்த வண்ணமாக இருக்கின்றது. ஆகவே இது மழைக்காலம், மழை கிளேசாடையாக நாங்கள் வெளியே தூ மழை தூத்தலுக்குள்ளே நினைந்து விட்டோம், அதனால் தான் காய்ச்சல் அப்படி என்று சொல்லி நீங்கள் அதனை சாதாரணமாக கடக்க வேண்டாம். ஒருவேளை அது வந்து எலிக்காய்ச்சலாக இருந்தால் மரணம் சம்பவிக்கக்கூடிய விடயங்கள் இருக்கின்றது. ஆகவே தயவு செய்து இதனை வந்து நீங்கள் அனைவருமே ஒரு எச்சரிக்கையான ஒரு விடயமாக எடுத்து முன்னாயத்தத்துடன் இருப்பது வந்து அவசியமாக இருக்கின்றது. அதே சமயம் இந்த ஒரு விடயம் என்பது, இந்த ஒரு அறிவித்தல் என்பது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்திலே வடமராட்சி மற்றும் தென்மராட்சி மக்களை அதிகமாக சென்றடைய வேண்டும். அங்கு பத்து அங்கு கூடுதலாக இந்த வெள்ளங்கள் தேங்கி நிற்கக்கூடிய இடங்கள் வந்து நிறையவே இருக்கின்றன. அதே சமயம் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட இடங்கள் நிறையவே இருக்கின்றன. ஆகவே அப்படியான இடங்கள் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இந்த விடயத்தை உடனடியாகவே பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த எலிக்காய்ச்சல் என்று சொல்லப்படுவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா leptospirosis எனப்படுகின்ற ஒரு பாக்டீரியாவினால பரவக்கூடிய ஒரு நோய் தான். இந்த குறிப்பிட்ட பாக்டீரியாவினால இந்த பாக்டீரியா தொற்றுக்குள்ளாக இருக்கக்கூடிய எலி போன்ற சில விலங்குகள், குறிப்பாக சொல்ல போனால் எலி, கால்நடைகளான ஆடு, மாடு, பன்றிகள் மற்றும் நாய்கள் போன்ற இந்த விலங்குகள் வந்து அவற்றினுடைய சிறுநீர் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒன்றில் வயலிலே செல்லக்கூடிய நீர்லேயோ அல்லாட்டி குளங்கள்லேயோ அங்கங்கு தேங்கி நிற்கக்கூடிய நீர்நிலைகள்லேயோ வந்து அந்த விலங்குகளினுடைய சிறுநீர் கலப்பதன் ஊடாக அந்த நீரை நீங்கள் பாவனைக்கு உட்படுத்தினால், குறிப்பாக நீங்கள் அந்த வெள்ளத்திற்குள்ளே இறங்கினாலோ உங்களுடைய அந்த கால் பகுதிகளில் ஏதாவது ஒரு வெட்டுக்காயங்கள் இருந்தால் அதனூடாக உங்களுக்கு அந்த காய்ச்சல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதே சமயம் அந்த தண்ணியை வந்து நீங்கள் ஒன்றில் குளத்துக்குள்ளே சென்று குளிக்கிறது அல்லது அதனை எடுத்து விளையாடுவது அல்லது உங்களுடைய அன்றாட பாவனைகளுக்காக எடுத்துக்கொள்வது போன்ற விடயங்களை செய்வதனூடாக அதனூடாகவும் உங்களுக்கு அந்த காய்ச்சல் வருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. மாறாக இது வந்து காய்ச்சல் வந்த ஒரு நபரிடமிருந்து உங்களுக்கு வரும் என்று கேட்டீங்கள் என்றால் இல்லை. மாறாக இந்த இப்படியான இடங்களிலே நீங்கள் அதனை பா அந்த நீரை வந்து நீங்கள் பாவித்தால் தான் அதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. ஆகவே நீங்கள் குடிக்கின்ற நீரை சுத்தமான நீராகவும் கொதித்தாரிய நீர் நீரா என்பதை வந்து உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அவ்வாறான நீரை மட்டுமே அருந்திக் கொள்ளுங்கள். அதே சமயம் வெள்ளம் நிற்கக்கூடிய இடங்களில் இறங்குவதையோ அல்லாட்டி வேறு ஏதாவது செய்வதையோ நீங்கள் சப்பாத்து மற்றும் சில காலணிகள் அணியாமல் நீங்கள் அந்த இடத்துல இறங்குவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். குளங்கள் போன்ற இடங்களிலே வந்து குளிப்பதையோ அங்கு சென்று விளையாடுவதையோ தவிர்த்துக் கொள்ளுங்கள். இவ வயல்வெளிகளிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் அங்கு சென்று வேலை செய்பவர்கள் இருக்கின்றீர்கள். ஆகவே அவர்களுமே எச்சரிக்கையுடன் இருந்து கொள்வது சிறந்ததாக இருக்கும். அதே சமயம் நான் ஏற்கனவே என்னுடைய காணொலிகளில் சொன்னது சொன்னது போல காய்ச்சலுடன் சேர்ந்து உங்களுக்கு நீண்ட நாளாக அந்த காய்ச்சல் இருக்கும். அதே சமயம் கண்கள் சிவத்த வண்ணமாகவும் உடல் சோர்வாகவும் கடும் மஞ்சள் நிறத்தில் சிறுநீர் வெளியேறுவது மட்டுமல்லாமல் சிறுநீருடன் இரத்தம் கசிவு இருந்தாலும் கூட இந்த நோய் அறிகுறிகள் எல்லாமே எலிக்காய்ச்சலுக்கான அறிகுறிகளாக காணப்படுகின்றன. ஆகவே இந்த அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டால் உடனடியாகவே சென்று வைத்தியரை வைத்தியரை நாடி அதற்கான சிகிச்சையை பெற்றுக்கொள்ளுங்கள். அதே சமயம் இதற்கான முன்னாயத்த நடவடிக்கையாக அதற்கான தடுப்பு மருந்துகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகள்ல அந்த தடுப்பு மருந்துகளை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் கேதீஸ்வரன் அவர்கள் வந்து தெரிவித்திருக்கின்றார். ஆகவே தயவு செய்து இந்த ஒரு நோயினுடைய தீவிரத்தன்மையை அனைவருமே உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த இந்த ஒரு விடயத்தினை ஏனையவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த நோயிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு அதற்கான முன்னாயத்த நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுங்கள். அதே சமயம் அந்த நோயிலிருந்து பாதுகாப்பாக இருப்பதற்கேற்றாற் போல உங்களுடைய சுற்றுப்புற சூழல்களையும் சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை வந்து கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்தால் உங்கள் விருப்பத்தினையும் தெரிவித்துக் கொள்ளலாம். அதே சமயம் இதே மாதிரியாக இன்னும் ஒரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.